அச்சுததாசர் அவர்கள் 1850ஆம் ஆண்டு திருவண்ணாமலை மாவட்டம் சேர்ந்த பொலூர் என்ற ஊரில் பிறந்தவர். அவரது இயற்பெயர் அப்பை நாயுடு. இவரது பெற்றோர் பெயர்கள் சுப்பராய பூபதி மற்றும் காமாட்சி அம்மாள். அப்பை நாயுடு சிறு வயதிலேயே தமிழ், தெலுங்கு மற்றும் சமஸ்கிருதத்தில் தேர்ச்சி பெற்றார். தனது வாழ்வின் ஆரம்பத்தில் ஒரு பள்ளி ஆசிரியராக பணியாற்றினார். பகவான் ராமரின் மீது அவைநிகர் பக்தி கொண்டிருந்தவர். அடிக்கடி பஜனை நிகழ்ச்சிகளில் பங்கேற்று இசை வழியாக பக்தியை வெளிப்படுத்தினார். அவர் இசையில் ஈடுபட்டு பக்தி பாடல்களை இயற்றி பாடுவதைக் கேட்ட வைணவ பக்தர் வெங்கடகிருஷ்ண தாசர் அவரை அச்சுதாசர், அச்சுதன் ஷஷ் விஷ்ணுவின் பெயர் என அழைத்தார். அதன் பின்னர் அவர் அந்த பெயரையே சாந்தமான ஆன்மீக அடையாளமாக ஏற்றார். அச்சுதாசர் அவர்கள் 300க்கும் மேற்பட்ட அத்வைத கீர்த்தனைகள் எழுதினார். இந்த பாடல்கள் அத்வைட்டா தத்துவத்தை பிரம்மம் ஒன்றே இருப்பது அடிப்படையாக கொண்டவை. இவர் எழுதிய பாடல்கள் அறிவாகி நின்றால் தெரியும், சர்வம் பிரம்மமயம்தான், தன்னை தான் அறிய வேண்டும். இவை ஆன்மீக சிந்தனையை ஊக்குவிக்கும் வகையில் அமைந்தவை. இவர் தனது உடல்நிலை பாதிக்கப் பெற்ற பின்பு மேலான ஆன்மீக வழியை நாடினார். இந்நிலையில் அவர் பொத்தரை என்ற ஊரில் வெங்கம்மை என்பவர் மூலம் யோகாபியாசம் செய்தார். பிறகு களம்பூர் கைலாசகிரிக்கு சென்று ஸ்ரீ நிஜானந்தரை தனது ஞானாசிரியராக ஏற்றார். அங்கு அவர் அத்வைத ஞானத்தில் முழுமையாக நிலைத்தார். அவர் ஆன்மீகத்தை இசை வழியாக பரப்புவதற்காக நாடு முழுவதும் பயணம் செய்தார். பல இடங்களில் பஜனை, உபதேசம் ஆகியவற்றை நடத்தினார். பக்தர்கள் அவரது இசையை கேட்டு ஆன்மீக உணர்வை அடைந்தனர். அச்சுதாசர் 1902ஆம் ஆண்டு மகா சமாதி அடைந்தார். அவரது சஜீவ சமாதி, உயிரோடு உள்ள சமாதி, வேலூர் மாவட்டம் கண்ணமங்கலத்தில் உள்ளது. அங்கு அவரது அச்சுதாசர் மடம் அமைந்துள்ளது. இன்று அந்த இடம் பக்தர்களின் வழிபாட்டு நிலையமாக உள்ளது. அவரது பாடல்கள் இன்றும் பஜனை மன்றங்கள், ஊர் பெருவிழாக்கள் மற்றும் ஆன்மீக நிகழ்ச்சிகளில் பாடப்பட்டு வருகின்றன. அவர் ஒரு அத்வைத ஞானி மட்டுமல்ல, ஒரு பக்தியுடன் கூடிய இசையறிஞரும் ஆவார்.